Hi friends, welcome to M M food corner. இன்றைக்கி நம்ம வீடியோவில் ஹெல்த்தியான சிம்பிளாக கோதுமை உப்புமா எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உப்புமானாலே மோஸ்ட்லி யாருமே விரும்ப மாட்டாங்க. நம்ம இந்த மாதிரி மெத்தடில் நீங்கள் செஞ்சு கொடுத்தீங்கன்னா குழந்தைங்கள்லேருந்து எல்லாருமே விரும்பி சாப்பிடுவாங்க. குழந்தைங்களுக்கு லஞ்ச் பாக்ஸ்க்கும் கொடுத்து அனுப்பலாம். குழந்தைங்க விரும்பி சாப்பிட்டுட்டு வருவாங்க. வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம்.
நல்லா சூடானதுக்கப்புறம் ரெண்டு ஸ்பூன் ஆயில் ஊற்றிக்கலாம். ஆயில் நல்லா ஹீட் ஆனதுக்கப்புறம் அரை ஸ்பூனு கடுகு. கடுகு நல்லா வெடித்து வரும்போது ரெண்டு வர மிளகா, கொஞ்சமாக கருவேப்பிலை, அப்புறம் பொடியாக கட் பண்ணி வச்ச ஒரு வெங்காயம் லைட்டாக ஃப்ரை பண்ணிக்கலாம். வெங்காயம் இந்த அளவுக்கு ஃப்ரை ஆகும் போதே நம்ம வெஜிடபிள்ஸ் சேர்த்திக்கலாம். ஒரு கேரட்டு பொடியாக அறுத்தது, மூணு பீன்ஸு பொடியாக கட் பண்ணியிருக்கேன். ஒரு மீடியம் சைஸ் கிழங்கு அதையும் பொடியாக கட் பண்ணியிருக்கேன். இந்த வெஜிடபிள்ஸு லைட்டாக ஃப்ரை ஆகிற அளவுக்கு நம்ம நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். வெஜிடபிள் ஃப்ரை ஆகும்போது நம்ம தேவையான அளவு உப்பும் மஞ்சத்தூளும் சேர்த்திக்கலாம். கால் ஸ்பூன் மஞ்சத்தூள். இந்த அளவுக்கு வெஜிடபிள் ஃப்ரை ஆனதுக்கப்புறம் நான் மீடியம் சைஸ் தக்காளி ரெண்டு அறுத்து வச்சுருக்கேன், அதையும் இது கூட போட்டுக்கலாம். வெஜிடபிள் வந்து நம்ம பொடியாக கட் பண்ணியிருக்கிறதுனால சீக்கிரம் வெந்துடும். ஒரு ஸ்பூனு மிளகாத்தூள் போட்டுக்கலாம். நீங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி மிளகாத்தூள் போட்டுக்கோங்க. நம்மளோட தக்காளி நல்லா ஃப்ரை ஆயிடுச்சு. இந்த அளவுக்கு ஃப்ரை ஆனதுக்கப்புறம் நம்ம தேவையான அளவு தண்ணி ஊற்றிக்கலாம். நம்ம ரைஸ்க்கு ஊற்றுற மாதிரி தான் ஒரு ஒரு பவுல் ரைஸ் எடுத்தால் டபுள் மடங்கு நம்ம தண்ணி ஊற்றுற மாதிரி, அதே மாதிரி இதுக்கும் அதே தான். ஒரு கிளாஸ் ரவை எடுத்தால் ரெண்டு கிளாஸு தண்ணி ஊற்றிக்கலாம். நல்லா கொதி வரட்டும். கொதி வந்தோடனே நம்ம ரவை சேர்த்திக்கலாம். கொஞ்சமாக பொடியாக கட் பண்ண கொத்தமல்லி போட்டுக்கலாம். இந்த மாதிரி உடச்ச கோதுமை ரவை எடுத்துக்கோங்க. இதுதான் உப்புமாவுக்கு நல்லாயிருக்கும். இந்த மாதிரி கொதி வரும்போது நம்ம கோதுமை ரவையை சேர்த்திக்கலாம். போட்டதுக்கப்புறம் கேஸை வந்து சிம்மில் வச்சுட்டு நல்லா கோதுமை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டு மூடி போட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் வச்சிடலாம். கேஸ் சிம்லேயே தான் வைக்கணும். இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் மூடி வச்சிடலாம்.
நம்மளோட ஹெல்த்தியான கோதுமை உப்புமா ரெடி ஆயிடுச்சு. இதே மாதிரி நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம குழந்தைங்களுக்கும் இந்த மாதிரி செஞ்சு கொடுத்தா ஹெல்த்தியாக சாப்பிடுவாங்க. இதில் வெஜிடபிள்ஸ் போட்டிருக்கறனால, நம்ம பொடியாக கட் பண்ணியிருக்கிறனால குழந்தைங்க எடுத்து வைக்க மாட்டாங்க. நம்ம ஹெல்த்தியாக குழந்தைங்களுக்கு கொடுத்த மாதிரியே ஆகும். இதை வந்து நீங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.